ஹாய் ஹலோ வணக்கம், நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இது நேற்று எடுத்திருந்த வீடியோவில் பார்ட் த்ரீ வீடியோ. எல்லாருமே பார்த்துருப்பீங்க பார்ட் ஒன் பார்ட் டூ. நானும் பார்ட் ஒன் பார்ட் டூவோட முடிஞ்சிரும் தான் நினச்சேன். பார்ட் த்ரீயும் வந்துட்டு யாருமே கோவப்படாமல் இந்த ஒரு வீடியோவுமே பார்த்துருங்க. இதுதான் கடைசி வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பணம் கிடச்சிச்சா கிடைக்கலையான்னு கண்டிப்பாக லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஆனால் என்றைக்குமே இப்படி நான் இவ்வளோ தூரம் தேடி பணம் கிடைக்காம இருந்ததில்லை. எனக்கு வந்து நேற்று பணம் கிடைக்கவே இல்லை. எல்லா துணியுமே எடுத்து மடிச்சிட்டேன், கடைசி வரைக்கும் எனக்கு பணம் கிடைக்கல. சரி ஓகே, இன்றைக்கி பணம் கிடைக்கல, பீரோல் மட்டும் நீட்டாகிட்டு அப்படின்னு ஒரு மனசு ஆறுதலில் அப்படியே வந்து நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வேலையை, சமையல் வேலையை. இதில் வந்து எனக்கு என்ன ஒன்று புரியலைன்னா, துட்டு நான் வச்சேனா, வச்சுட்டு நானே எடுத்துட்டேனா, இல்லை நான் துட்டு வைக்கலையா, வச்ச மாதிரி ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற யோசனைகள் நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது இப்போ நேரத்தில் இருந்து. என்னன்னு தெரியல, அதை சீக்கிரமாக நான் கண்டுபிடிச்சிருவேன்னு நினைக்கேன், பார்க்கலாம். நேற்று போடுற வீடியோவுக்கு கமெண்டுக்கு ரீப்ளை பண்ணிடலாமா? இது வந்து யூடியூப்பில் வந்திருக்கிற கமெண்ட். அக்கா உங்கள் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னோடய இன்ஸ்டா ஐடி வந்து Arul prathi. நான் இந்த வீடியோவில் வந்து கீழே வந்து டேக் பண்ணுறேன், கண்டிப்பாக போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் இன்ஸ்டாவில். எனக்கு இதே மாதிரி லவ் அண்ட் சப்போர்ட் நீங்கள் எப்போவுமே தாங்க, நீங்கள் எப்போவுமே தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். இன்ஸ்டாவில் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னை பற்றி ஏதாவது தெரியும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ நான் ரீப்ளை கொடுத்துட்டே தான் இருப்பேன். நெக்ஸ்ட்டு என்ன வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனை க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் சாம்பார் வைக்கலான்னு பிளானில் இருக்கேன். டாட்டா பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.